அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நாட்டங்கள் நிறைவேற வானவர்கள் ரகசியமாக கற்றுக் கொடுத்த அற்புதமான ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோட நீயத்து வச்சுக்கிட்டு ஒரு இருப்பில் 40 முறை ஓதி உங்களுடைய துவாவை கேட்டிங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய துவா அப்படியே கபூலாகும். இப்போ இந்த துவா எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இதனுடைய மகத்துவங்கள் நமக்கு தெரியும் இல்லையா? இப்போது இதை பற்றிய ஒரு சிறிய ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க பெயர் ஹஜ்ரத் சயீத் பின் முசையப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்களுக்கு வறுமையாக இருந்திருக்கு, நிறைய கஷ்டங்களோட வாழ்ந்திருக்காங்க. இதனால் பள்ளிவாசல்லையே தங்கி இருந்திருக்கிறாங்க. அதாவது இஅ்திகாஃப் மாதிரி அந்த காலத்தில் எல்லாம் நிறைய தேவைகள் வந்துச்சு அப்படின்னா இஅ்திகாஃப் இருக்கிறேன் அப்படின்னு தான் நியத்து வைப்பாங்க. இதை பற்றி நம்ம நிறைய ஹதீஸ்களில் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் தற்சமயத்தில் அந்த மாதிரியான புழக்கங்கள் இல்லை. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் இதுக்கான ஹதீஸ்கள் நிறைய இருக்குது. நமக்குமே இப்போ தேவைகள் ஏதாவது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இஅ்திகாஃப் இருக்கிறேன் அப்படின்னு நம்ம நியத்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதை பற்றிய பதிவுகள் வேணும் அப்படின்னாலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்தில் நான் அதை பற்றிய ஹதீஸ்களோடு நான் உங்களுக்கு அதை தெளிவாக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி அந்த காலத்தில் அவங்களுக்கு தேவையானதை கேட்கறதுக்காக இஅ்திகாஃப் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நியத்து வச்சு இவங்க அந்த பள்ளிவாசலில் ஓய்வு எடுத்துகிட்டு இருந்திருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுடைய கஷ்டம், இவங்களுடைய வறுமை, பிள்ளைகளை பார்க்கணும், இன்னும் ஏழ்மையாக இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த அளவு மரியாதை இருக்காது, கண்ணியம் இருக்காது. இதனால் வாழ்க்கையே ரொம்ப விரக்தியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இந்த சஹாபி அவங்க இஅ்திகாஃப் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நியத்து வச்சுக்கிட்டு பள்ளிவாசலில் ஓய்வு எடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன அப்படின்னு பார்த்தா 3 நாட்கள் முடிஞ்சிருச்சு. இவங்க ரொம்ப கவலையோட, ரொம்ப மனசு ரொம்ப கவலைப்பட்டு 3 நாள் ஆயிடுச்சு, இருந்தாலுமே எனக்கு இங்கிருந்து வீட்டிற்கு போகிறதுக்கும் எந்த விதமான வழியும் அல்லாஹ் தாலா காட்டலையே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து 5 நாள் நியத்து வச்சுருக்காங்க, அதில் 3 நாள் முடிஞ்சிருச்சு, முடியுது, இன்னும் 2 நாள் தான் இருக்குது, ஆனாலும் என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படின்னு ரொம்ப கவலையோடு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வானவர்களுடைய அசரீரி சத்தம் கேட்டிருக்கு. வானவர்களின் மூலம் அல்லாஹ் தாலா அவங்களுக்கு உதவியை இறக்கியிருக்கான். அப்போது வானவர்கள் சொன்னாங்களாம், சயீதே, இந்த வாசகங்களை நீங்கள் கூறிய பிறகு நீங்கள் எந்த துவாவை கேட்டாலும் அது ஏற்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு அந்த சஹாபியவங்க இந்த ஒரு வார்த்தைகளை தான் ஓதியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அவங்க அதற்கு பிறகு சொல்கிறாங்க, நான் இதை ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், அதில் எனக்கு குறைவே கிடையாது, இப்போ நான் எதுக்காகவும் நான் கவலைப்படுறதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரூஹுல் மானி அப்படிங்கிற கித்தாபில் பதிவாயிருக்கு. அந்த வார்த்தைகள் என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னக மலீகுன் முக்ததிரும் மா தஷாஉ மின் அம்ரி யகூன்.
அல்லாஹுவே, நிச்சயமாக நீ சக்தி வாய்ந்த அரசனாவாய், நீ நாடுகின்ற காரியமே உண்டாகும். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இந்த ஒரு திக்கரை நாமும் நம்முடைய தேவைகளுக்கு நீயத்து வச்சுக்கிட்டு 40 தடவைகள் ஒரு இருப்பில் ஓதி நம்முடைய துவாவை கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய துவாக்களையும் அல்லாஹ் தஆலா உடனடியாக அங்கீகரித்து கொடுப்பான். எனவே உங்களுக்கு ஏதாவது பெரிய காரியம் நடக்கணும் அல்லது ஒரு மனநிறைவான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்துக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதை 40 தடவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய துவாவையும் அங்கீகரித்து கொடுப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் நம்முடைய தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.